ஒரு லோ பட்ஜெட்டில் 7 சீட்டர் வண்டி கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெஸ்ட்டான வெஹிக்கிளாக இருக்கும். இந்த வண்டி டாடா சுமோ விக்டா, நீங்கள் எதுவுமே எடுத்து வேலை பார்க்குற மாதிரி இருக்காது. இந்த ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2005 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி கரண்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை 1,20,000 தான் கேட்டிருக்கோம். டீசல் வேரியன்ட்டில் வண்டி தேடி இருக்கு. நம்ம இந்த டொயோட்டா இனோவா வந்து ரொம்ப பெஸ்ட்டான வெஹிக்கிளாக இருக்கும். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் நம்ம ஏஎன்ஆரில் இருக்குது. டீசல் வேரியன்ட்டில் 2018 வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டிக்குமே எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குது. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 சிங்கிள் ஓனர், ஒரு டாக்டர் யூஸ் தான், டாக்டர் தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வணக்கம், நம்ம ANR cars திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறோம். நம்ம மேலப்பாளையத்தில் நம்ம ஆஃபீஸ் லொக்கேட் ஆகிருக்கு. நம்மகிட்ட இந்த மாதம் கலெக்ஷனாக லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறைய செக்மெண்ட்டில் நம்மகிட்ட வண்டி இருக்குது. டீசல் வண்டியாக இருக்கட்டும், பெட்ரோல் வண்டியாக இருக்கட்டும், சின்ன 5 சீட்டராக இருக்கட்டும், 7 சீட்டராக இருக்கட்டும், கமர்ஷியல் வெஹிக்கிளுமே நம்மகிட்ட நிறைய இருக்குது. லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக 90 to 95% வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நீங்கள் தைரியமாக நம்பகமாக வரலாம். ANR cars வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடித்தமான தரமான கார்கள் நம்மகிட்ட இருக்குது. நிறைய கலெக்ஷன் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா டவேரா 2011 செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டியோட நம்ம இன்டீரியர் அண்ட் அவுட்லுக்கு இப்போ பார்க்கலாம். டீசல் வேரியன்ட்டில் ஒரு 10 பேர் போகக்கூடிய ஒரு 7 சீட் வெஹிக்கிள் டவேரா. மார்க்கெட்டில் என்றைக்குமே டிமாண்டான வண்டி, நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டி. இந்த வண்டியோட சீட் பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ தான் அந்த ஒரு மேட்சாக ஃபேண்டா கலரில் நல்ல ஒரு அருமையான சீட் கவர் அடிச்சிருக்காங்க. இன்டீரியர் அவுட்லுக் ரொம்ப ஒரு நல்லாயிருக்கும். ஃப்ளோர் மேட்டுமே பார்த்தீங்கன்னா புது மேட் போட்டிருக்காங்க. அது போக எக்ஸ்ட்ரா நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. ஏசி நல்லா ஒர்க்கிங்கு, பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோ வந்துடும். ஆடியோ மியூசிக் சிஸ்டம், ரிவர்ஸ் கேமராவோட நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியை பார்க்கணும் விரும்புறவங்க ANR cars வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 90 to 95% இருக்கும். வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியை பார்க்கணும் விரும்புறவங்க ANR cars visit பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு நம்ம ப்ரைஸ் வந்து 4,60,000 கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, லோன் ஆப்ஷன்ஸுமே உண்டு. இந்த வண்டி நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எர்டிகா VDI diesel வண்டி. மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டான வண்டி, எல்லாரும் தேடிட்டு இருக்க வெஹிக்கிளாக இருக்கும். ஒரு ஃபேமிலி வெஹிக்கிள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் ஃபேமிலியாக இருந்தாலும் ஒரே காரில் நம்ம எவ்வளோ தூரம்னாலும் லாங் ட்ராவல் பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு கம்ஃபர்ட்டான வண்டி. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 சிங்கிள் ஓனர், ஒரு டாக்டர் யூஸ் தான், டாக்டர் தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி சர்வீஸோட ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. பாடி லுக்குமே அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கும். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் டச்சப்பும் இல்லை. இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பீச் கலரில் நல்ல ஒரு கண்டிஷனில் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. நல்ல தெளிவாக இருக்கும். எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி எது ஒரு ரீப்ளேஸ் இல்லை. ஃபுல்லாகவே நல்ல ஒரு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா வந்து டச் செட்டு எல்லாமே வந்துடும். இது 2012 டீசல் வண்டி, VDI type. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கும் 7 சீட்டர் வெஹிக்கிளில். இந்த வண்டிக்கு நம்ம ப்ரைஸ் வந்து 6,35,000 தான் கேட்டிருக்கோம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஃபுல் டேங்க் டீசல் ஃப்ரீ. நம்ம ANR கார்ஸில் இன்றைக்கி பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் Innova 2009 model single owner condition இருக்குது. Full and full company service. 1,88,000 தான் டிரைவ் ஆயிருக்கும் மொத்தத்தில். வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல பாடி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் டச்சப் எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது. இந்த வண்டி டயர் பாயிண்ட் ஆவரேஜாக ஒரு 80% இருக்கும். பாடியிலேருந்து அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கும், ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். சென்டர் சீட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டன் சீட் வந்துடும். அது போக சீட் எல்லாமே ஒரு பீச் கலரில் நல்ல ஒரு குவாலிட்டியில் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க.
ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோவோட நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. மியூசிக் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். இந்த டீசல் வேரியன்ட்ல வண்டி தேடி இருக்கு. நம்ம இந்த டொயோட்டா இனோவா வந்து ரொம்ப பெஸ்ட்டான வெஹிக்கிளாக இருக்கும். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் நம்ம ஏஎன்ஆரில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை 7,25,000 தான் கேட்டிருக்கோம். 5 வருஷம் ரீஎஃப்சி கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் 1 இயர் நம்ம போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்குமே நம்ம ஃபுல் டேங்க் டீசல் ஆஃபராக கொடுத்துடலாம். இந்த வண்டியை பார்க்கணும் விரும்புகிறோம் நம்ம ANR cars visit பண்ணுங்க. நம்ம ANR கார்ஸில் இன்றைக்கி பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டீ போர்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் ஒரு டீ போர்டு ஸ்விஃப்ட் டீசல் வண்டி பார்க்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2019 ஒன்று இருக்குது, 18 ஒன்று இருக்குது, ரெண்டு வண்டி இருக்குது நம்மகிட்ட. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும். லோ மைலேஜ். கிட்டத்தட்ட இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கிலோமீட்டர் கம்மியாக தான் ஓடி இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,35,000 ஓடி இருக்கு. ரெண்டுமே ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியை நம்ம இன்டீரியர் அண்ட் அவுட்லுக் பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வண்டி தேவைப்படுறவங்க ANR cars visit பண்ணுங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 4 டயர் புது டயர் கண்டிஷனில் இருக்கும். பிராண்ட் நியூ டயர் போட்டு வண்டி ஓட்டவே இல்லை, அந்தளவுக்கு ஒரு தெளிவான வண்டியாக இருக்கும். அதுபோக சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும். அதுபோக இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சீட் அண்ட் குவாலிட்டி அவ்வளோ ஒரு தெளிவாக நல்லாயிருக்கும். அதுபோக ஆடியோ மியூசிக்ஸை பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமராவோட ஒரு touch set full Android install பண்ணியிருக்காங்க. பீச் கலரில் நல்ல ஒரு குவாலிட்டியாக இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அது போக இந்த வண்டியில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பாடி வந்து அவ்வளோ ஒரு தெளிவாக பாடி லைன் நல்லா இருக்குது. பெயிண்ட்டுமே ஒரிஜினல் பெயிண்ட் தான். இதுலேயும் மியூசிக் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஏசி ஒரு நல்ல ஒரு குட் கண்டிஷன், நல்ல ஒர்க்கிங்கு. இந்த ரெண்டு வண்டியுமே பார்க்கணும்னு விரும்புகிறவங்க நம்ம ANR cars visit பண்ணி பாருங்கள். ரெண்டு வண்டியுமே ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் நல்ல ஒரு தெளிவான வண்டியாக கிடைக்கும் உங்களுக்கு. அது போக நம்ம ஓன் போர்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6,85,000 ரூபா கேட்டிருந்தோம். அதுலேயும் நம்ம ரொம்ப நெகோசியேட் பண்ணி ஒரு 6,45,000 ரூபா அந்த ரேஞ்சில் கொடுத்துடலாம். அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 90 to 95% வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். என்ன சொல்கிறது, அது நீங்கள் ஒரு வெறும் 50,000 ரூபா அந்த ரேஞ்சில் கையில் இருந்தாலே சிபில் நல்லா இருந்தால் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டில் 2018 வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டிக்குமே எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குது. இந்த வண்டிக்குமே லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 5,85,000 ரூபா தான் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ரொம்ப வித்தியாசமாக நம்ம கேட்கல. அது போக ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். நம்ம லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5,50,000 வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம் அந்த வண்டிக்கு. இந்த வண்டியை பார்க்கணும் விரும்புகிறவங்க நம்ம ANR cars visit பண்ணி பாருங்க. திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் இருக்குது. மேலும் தகவல்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் 7 சீட்டர் வண்டி கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெஸ்ட்டான வெஹிக்கிளாக இருக்கும். இந்த வண்டி டாடா சுமோ விக்டா வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2008 தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஏசி பவர் ஸ்டீரிங் வரும். அந்த வண்டியில் 4 டயருமே ஆவரேஜாக ஒரு 70% இருக்குது. இந்த வண்டி பாடி லைன் சரி, பெயிண்ட் குவாலிட்டியும் சரி நல்லாயிருக்கும். இன்டீரியர் நான் அவுட்லுக்கு பார்க்கலாம். சீட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நியூ சீட் கவர் இதில் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஒரு 10 பேர் போகக்கூடிய வெஹிக்கிளில் டீசல் வேரியண்ட்டில் நல்ல ஒரு வண்டி இந்த வண்டி. இந்த வண்டியில் ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் வந்துடும். ஏசி நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது.
7 சீட்டர் வெஹிக்கிளில் டீசல் வெஹிக்கிள். நம்ம இந்த வண்டிக்கு வந்து விலை 2 லட்சம் கேட்கல, 2.5 லட்சம் கேட்கல. நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 1,85,000 தான் கேட்டிருக்கோம். அதுவும் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, ப்ரைஸ் நெகோசியபிள் தான். வண்டி வந்து பெரிய வண்டி வேணும் அப்படின்னு விரும்புகிறவங்க நம்ம ANR cars visit பண்ணி பாருங்க. நம்ம கஸ்டமருக்குன்னே ஸ்பெஷலாக லோ பட்ஜெட்டில் 7 சீட்டர் கேட்டவங்களுக்கு இந்த வண்டி வச்சிருக்கோம். நம்ம மார்க்கெட்டில் ஒரு டிமாண்டான வெஹிக்கிள், லோ பட்ஜெட்டில் வண்டி தேடிக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப பெஸ்ட்டாக அமைன்னு நினைக்கிறேன். இந்த வண்டி நம்மகிட்ட ஏஎன்ஆரில் 2 வண்டி இருக்குது, 1ல் 2 வண்டி இருக்குது ஆப்ஷனலாக. அது போக எல்பிஜி வித் பெட்ரோலோட இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2011 தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நல்ல ஒரு கண்டிஷனில், பாடி ரெஸ்ட் எதுவுமே இல்லை, சில்வர் கலர், நல்ல ஒரு பெயிண்டிங் குவாலிட்டியுமே நல்லா இருக்குது, இன்டீரியர்லாம் நல்லா இருக்குது. இந்த வண்டி மார்க்கெட் பிளேஸில் ஏஜென்சி வச்சுருக்கவங்களுக்கு, மார்க்கெட் ஃபீல் பண்ணுறவங்களுக்கு, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வண்டியாக இருக்கும். இந்த வண்டியை பார்க்கணுங்கிறவங்க நம்ம ANR கார்ஸை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டியில் இன்டீரியருமே சீட் எல்லாமே நல்ல ஒரு பக்காவான கண்டிஷனில் ஸ்க்ரீன் போட்டு அவ்வளோ ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட் டேஷ்போர்டு எல்லாமே ஒரு நல்ல நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. எந்த ஒரு ஸ்க்ராச்சஸ் டென்ட் எதுவுமே இல்லை. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2005 செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுவுமே ஒரு பக்காவான கண்டிஷனில் பெட்ரோல் ஏண்ட எல்பிஜியில் ஒர்க் ஆகும். இதுவுமே நீங்கள் இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டிங்கில் வந்து ஒரு ஏஜென்சி வச்சிருக்கவங்களுக்கு, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வண்டியாக இருக்கும். கம்பெனி ஒரிஜினல் எல்பிஜியோட இருக்குது. இந்த வண்டி சீட்டு எல்லாமே ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில். இந்த 2011 மாடலுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,80,000 கேட்டிருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். பெயிண்டிங் குவாலிட்டிலேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். கேரியர் நீங்கள் எதுவுமே எடுத்து வேலை பார்க்குற மாதிரி இருக்காது. அந்த ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2005 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி கரண்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை 1,20,000 தான் கேட்டிருக்கோம். இதுலேயுமே உங்களுக்கு எல்பிஜி அட்டாச்மெண்ட்டோட என்டாஸ்மெண்ட்டோட வந்துடும். அது போக கேரியர் எல்லாமே நல்லா இருக்குது. சீட் அண்ட் குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. இந்த வண்டியும் ரெண்டு வண்டி தேவைப்படுறவங்க நம்ம ANR கார்ஸை விசிட் பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டீ போர்டு வெஹிக்கிள் ஏற்கனவே ரெண்டு ஸ்விஃப்ட் டூர் பார்த்துருப்போம். அது தொடர்ந்து 2017 ஒரு வண்டி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா நம்பரில் நம்ம தமிழ்நாட்டில் TN 72 நம்ம தமிழ்நாட்டில் எந்த ஊர்லனாலும் நம்ம ரீ நம்பர் வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி 2 வருஷம் எஃப்சி 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டாக நம்ம எடுத்து கொடுத்துடலாம். வண்டியை பாருங்கள், பாடியுமே அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கும். பாடி குவாலிட்டி, இன்டீரியர் சீட் எல்லாமே நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோ வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எம்ஹெச் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் எந்த ஊர்லனாலும் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துடலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தாங்க. ரொம்ப ப்ரைஸ் நம்ம நெகோசியேட் பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க விலை 4,50,000 கேட்டிருக்கோம். நான் இன்க்ளூடிங் நம்பர் சேர்த்து, அதனால் அதையும் நம்ம ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான் பண்ணி கொடுத்துடலாம்.